ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். ஸ்டே with Arun YouTube சேனலோட இணைஞ்சிருக்கீங்க. இப்போ பாராளுமன்ற தேர்தலுக்கான திகதி அறிவிக்கப்பட்டிருக்கு. இந்த நிலைமையில இப்போது அரசியல்ல என்ன நடக்குது, அதாவது குறிப்பாக மலையக அரசியல்ல என்ன நடக்குதுன்னு தான் பார்க்க போறோம். அது தொடர்பிலான ஒரு சுருக்கமான ஒரு பார்வை தான் இந்த வீடியோல நாங்க இப்ப பார்க்க போறோம். சரி, இப்போ இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் இந்த கட்சிக்குள்ள இன்னைக்கு என்ன நடந்திருக்கு? குறிப்பா இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் முக்கிய பிரதிநிதியாக இருந்த கண்டி மாவட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்திய barath arulsamy இப்போது tamil முற்போக்கு கூட்டணியோட இணைஞ்சிருப்பதா தகவல் வெளியாகியிருக்கு. அதாவது ஆஹ் அவருக்கும் இலங்கை தொழிலாளர் காங்கிரஸுக்கும் இடையில நேற்று இடம்பெற்ற ஒரு முருகல் நிலை, அவர் அந்த கட்சியை விட்டு வெளியில வந்து தற்போது tamil முற்போக்கு கூட்டணியில இணைஞ்சிருக்குது குறித்து தான் தற்போது தகவல் வெளியாகியிருக்கு. அதாவது ஆஹ் கண்டி மாவட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய barath arulsamy ஆஹ் எதிர்கட்சியில் செயற்பட்ட ஒருவருக்கு ஆதரவு வழங்க சொல்லி கட்சியின் உயர்மட்டம் இவரை வலியுறுத்தியிருக்கு. எனினும் தான் கொள்கைக்கு மாறாக எந்த ஒரு செயற்பாடிலும் ஈடுபட போவதில்லை. அதாவது தனக்கு தான் தனது கட்சிக்கு எதிராகவும் தங்கள் கொள்கைக்கு எதிராகவும் செயற்பட்ட ஒருவருக்கு இந்த பாராளுமன்ற தேர்தலில் ஆதரவு வழங்க மாட்டேன் என்று கட்சி உயர்மட்டத்திற்கு அறிவித்ததை அடுத்து இந்த கட்சியை விட்டு barath arulsamyயை வெளியேறுமாறு உயர்மட்டம் கூறியிருக்கு. அதாவது தாங்கள் சொல்ற ஒரு விஷயத்துக்கு தலை சாய் காட்டி நீங்க வெளியே போங்க அப்படின்ற மாதிரி இவங்க சொல்லியிருப்பதாக தகவல்கள் ஆஹ் தெரிய வருது. அதை அடுத்து பரத் barath arulsamy வெளியில் வந்து tamil முற்போக்கு கூட்டணியோட இணைஞ்சிருக்காரு. அதுவும் tamil முற்போக்கு கூட்டணி அவருக்கு அழைப்பு விடுத்ததை அடுத்தே இந்த இணைவு ஆஹ் இடம்பெற்றிருப்பதாக தெரிவிய தெரிய வருது. குறிப்பா சொல்லணுமா இருந்தா கண்டி மாவட்டத்தின் அடுத்த மக்கள் பிரதிநிதியாக barath arulsamy தெரிவாகலாம்னு சொல்லி அரசியல் விமர்சகர்கள் கூறுறாங்க. காரணம் என்னன்னு கேட்டா, ஐக்கிய மக்கள் கூட்டணியோட இந்த முறை பாராளுமன்ற தேர்தலில் அவர் களமிறங்கலாம். அப்படி களமிறங்கினார்னா கடந்த முறை போட்டியிட்டு கண்டி மாவட்டத்திலிருந்து தெரிவான வேலுக்குமாருக்கு கிடைத்த அத்தனை வாக்குகளும் barath arulsamyக்கு கிடைக்கும். அதே போன்று இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் வாக்கு வங்கியும் barath arulsamyக்கு கிடைக்கக்கூடிய சாத்தியம் காணப்படுது. இந்த நிலைமையில வாக்கு வங்கியில சற்று சரிவு, என்பிபி தேசிய மக்கள் சக்தியோட ஒப்பிடும் போது தேசிய மக்கள் சக்தியின் வாக்கு வங்கி கூடினாலும் ஒரு சிறிய அளவு வாக்கு வங்கி குறைந்தாலும் barath arulsamyக்கு ஒரு ஆஹ் வாக்கு வங்கி ஒரு அதிகரிப்பு ஏற்பட்டு இந்த முறை பாராளுமன்றத்திற்குள் செல்வதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக கூறப்படுது. சரி, அடுத்ததாக rathnapura மாவட்டத்தில் என்ன நடக்குது இதை பார்ப்போமானால், rathnapura மாவட்டம் ஒரு மக்கள் பிரதிநிதி, tamil பிரதிநிதி ஒருத்தர் இல்லாம நீண்ட காலமாக ரொம்ப கஷ்டப்படக்கூடிய ஒரு மாவட்டமாக கருதப்படுது. அதாவது தேசிய பட்டியல் ஊடாக தொண்ணூறாம் ஆண்டு கால பகுதிகளில் ராஜன் பாராளுமன்றத்திற்குள் பிரவேசித்திருந்தார். அதற்கு பின்னர் அங்கு இருக்கக்கூடிய சுமார் ஒரு லட்சம் தமிழர்களை பிரதிநிதித்துவப்படுத்துவதற்கான பாராளுமன்ற உறுப்புரிமை இல்லாமல் tamil மக்கள் இன்றும் அவலப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை காணப்படுகிறது. இந்த அவலத்தை போக்குவதற்காக இந்த முறை எப்படியாவது ஒருவரை பாராளுமன்றத்துக்குள் அனுப்பணும்னு சொல்லி அங்க இருக்கக்கூடிய இளைஞர்கள் ஒற்றுமையின் குரல் என்ற ஒரு சந்திப்பை வந்து ஏற்பாடு செஞ்சிருந்தாங்க. இந்த சந்திப்புல அங்க போட்டி போடக்கூடிய மக்கள் பிரதிநிதிகள், tamil மக்கள் பிரதிநிதிகளை அழைச்சிருந்தாங்க. இந்த சந்திப்பு rathnapura யில இருக்கக்கூடிய ஒரு பிரபல தனியார் விடுதி ஹோட்டல் ஒன்றுல நடந்திருந்தது. இந்த சந்திப்புக்கு குறிப்பாக சொல்லணுமா இருந்தா கடந்த முறை பாராளுமன்ற தேர்தலில் போட்டி போட்டு அதிக வாக்குகளை பெற்றுக்கொண்ட சந்திரகுமார், அதே மாதிரி ஆனந்தகுமார், ரூபன் பெருமாள், திருச்செல்வம் உள்ளிட்ட பலர் இந்த சந்திப்புல கலந்துக்கிட்டு தங்களோட கருத்துக்களை வெளியிட்டு இருந்தாங்க. இந்த இளைஞர்கள் சொன்னது ஒரே ஒரு விஷயம் என்னன்னு கேட்டா, நாங்க எல்லாம் ஒன்றாக ஒரு சுயேட்சை குழுவாக பதினான்கு பேர் ஒன்றாக போட்டி போடுவோம். இதுல எப்படியும் பதினான்கு பேர் போட்டி போட்டா எங்களுக்கு வந்து ஒரு வாக்கு வங்கி கிடைக்கும் கட்சிக்குன்னு. இந்த கட்சிக்கு கிடைக்கக்கூடிய வாக்கு வங்கியில அதிக வாக்குகளை பெறவர் தேசிய பட்டியல் ஊடாக, அதாவது அந்த கட்சிக்கு கிடைக்கக்கூடிய தேசிய பட்டியல் ஊடாக பாராளுமன்றத்துக்கு செல்லலாம். சென்றால் எங்களுக்கான ஆஹ் அந்த ஒரு மக்கள் பிரதிநிதித்துவம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அங்க இருக்கக்கூடிய tamil ஆஹ் பிரதிநி இளைஞர்கள் இந்த tamil மக்கள் பிரதிநிதிகளிடம் கோரிக்கை விடுத்திருந்தாங்க. எனினும் அவங்க கால அவகாசம் கேட்டிருந்தாங்க. தங்களோட கட்சியோட உயர்மட்டத்தோட கலந்துரையாடி இதுக்கான தீர்வை, இதற்கான முடிவை நாங்க அறிவிக்கிறோம்னு சொல்லி. ஆனால் எந்த ஒரு மக்கள் பிரதிநிதியும் அதற்கான சரியான முடிவை வந்து அறிவிக்கல. குறிப்பா சொல்லணும்னா சந்திரகுமார் அதிக வெறுப்பு வாக்குகளை பெற்றவர் கடந்த முறை பாராளுமன்ற தேர்தலில். அவரு இந்த முறையும் tamil முற்போக்கு கூட்டணி சார்பாக ஐக்கிய மக்கள் ஆஹ் சக்தியோட இணைஞ்சு இந்த முறை பாராளுமன்ற தேர்தலில் போட்டி போடுறதா அவர் அந்த குழுவிலிருந்து விலகி அங்க போயிட்டாரு. அதே மாதிரி ரூபன் பெருமாளும் அப்படியே சைலண்டா ஒதுங்கிட்டாரு. அதே மாதிரி ஆனந்தகுமாரும் இப்போ அந்த கூட்டணியில இருந்து விலகி வேறொரு கூட்டணியோட இணைஞ்சு போட்டி போட போடுறதாக தகவல்கள் வெளியாகியிருக்கு. அதே மாதிரி திருச்செல்வம் உள்ளிட்ட குழுவினர் வந்து துய் சுயேட்சையா போட்டி போடுறதாக அறிவே கிடைச்சிருக்கு. இந்த நிலைமையில அந்த ஒற்றுமையின் குரல்னு சொல்லி ஆரம்பிக்கப்பட்ட அந்த இளைஞர்கள் கூட்டணியில இப்போ பிளவு ஏற்பட்டிருக்கு. இதனால இந்த முறை நிச்சயமாக ஒரு மக்கள் பிரதிநிதித்துவம், tamil மக்கள் பிரதிநிதித்துவம் இல்லாது போகும் அப்படின்னு அரசியல் விமர்சகர்கள் கூறுறாங்க. இதை வந்து நாங்க கண்டிப்பா நாங்க உற்று நோக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. ஏன்னா மலையகத்துல rathnapura மாவட்டம் மிக மிக முக்கியமான ஒரு மாவட்டமாக காணப்பட்ட போதிலும் அங்க வந்து தமிழர்களுக்கான ஒரு பிரதிநிதித்துவம் இல்லாம இருக்கு. ஆனாலும் இன்னொரு விஷயம், ஆஹ் ஒரு tamil பிரதிநிதித்துவம் வரக்கூடிய சாத்தியம் இப்ப ஏற்பட்டிருக்கு வேறொரு வழியாக. அதாவது தேசிய மக்கள் சக்தி இன்னைக்கு எல்லாராலையும் பேசப்படக்கூடிய, எல்லாருடையும் நன்மதிப்பையும் வென்றிருக்கக்கூடிய தேசிய மக்கள் சக்தியின் வாக்கு வங்கி அனைத்து மாவட்டங்களிலும் ஒரு சற்று உயர்வை ஏற்படுத்தியிருக்கு, உயர்வு ஏற்படுத்தியிருக்கு. அதாவது கடந்த முறையை விட இந்த முறை சடுதியான ஒரு வாக்கு வங்கியில ஒரு ஏற்றம் காணப்படுது. இந்த நிலைமையில அங்க போட்டி போடக்கூடிய தேசிய மக்கள் சக்தி சார்பில் போட்டி போடுறாரு பிரதீப். இந்த பிரதீப் போட்டி போடக்கூடியவர் இந்த முறை அதிக வாக்குகளை பெறக்கூடிய சாத்தியம் காணப்படுது. ஏன்னு சொன்னா தொழிற்சங்கங்கள், ஆசிரியர் தொழிற்சங்கங்கள் உள்ளிட்ட பலர் வந்து அவரோட இருக்காங்க. இவங்க வந்து அவருக்கு வாக்கு வாக்குகளை அளிப்பதாக வந்து இப்போ தகவல்கள் வெளியாகி இருக்கு. இந்த நிலைமையில சிங்கள மக்களும் அவருக்கு வாக்குகளை அள்ளி கொடுப்பதாக இப்போது தகவல்கள் தெரிவிக்குது. இதனால இந்த முறை சந்திரகுமாரை விட பிரதீப் அதிகமான வாக்குகளை பெறலாம்னு சொல்லி அரசியல் விமர்சகர்கள் கூறுறாங்க. இதையும் நாங்கள் சற்று உன்னிப்பாக அவதானிக்கக்கூடிய மாவட்டமாக இருக்கு. கண்டிப்பா rathnapura மாவட்டம் தொடர்பில் அவதானம் செலுத்துவோம். ஒரு மக்கள் பிரதிநிதித்துவத்தை ஏற்படுத்துறதுக்கான ஒரு ஒற்றுமையின் குரல்னு சொல்லி ஆரம்பிக்கப்பட்ட அந்த குழுவோட எதிர்பார்ப்பை நிறைவேற்றுறதுக்கு யாராவது ஒரு tamil மக்கள் பிரதிநிதி கண்டிப்பா வேலை செய்யணும். ஆனா சந்திரகுமாரும் இலட்ச அதோட போட்டி போடு போட்டு சாதிக்கக்கூடிய ஒருவராக இருக்காரு. ஆனா மக்கள் சரியான தெரிவை தெரிவு செய்யணும். சந்திரகுமாரா இல்ல பிரதீபா இல்ல ஆனந்தகுமாரா இல்ல ரூபன் பெருமாளா இல்ல திருச்செல்வமா இல்ல சுயேட்சையா இறங்க போறவங்களா, யாருக்கு நீங்க வாக்கு வாக்கு போடுறீங்கன்னு எல்லாரும் ஒரு முடிவெடுத்து யாருக்காவது ஒருவருக்கு வாக்கு போட்டு ஒருவரை பாராளுமன்றத்துக்கு அனுப்புவோம். கொழும்பு மாவட்டத்தை எடுத்துக்கிட்டா tamil மக்களுக்கு முக்கியமான மாவட்டம். ஏன்னு சொன்னா இலங்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரதேசங்களிலும் வாழக்கூடிய தமிழர்கள் தலைநகரை நோக்கி சென்றிருக்காங்க. ஏன்னா வேலை வாய்ப்புகளுக்காக. அப்ப தலைநகரத்துல வந்து சென்றாலும் அங்க தங்களோட பதிவுகளை மேற்கொண்டு அந்த பிரதிநிதித்துவத்தை கொழும்புல வந்து தங்களோட பிரதிநிதித்துவத்தை உறுதிப்படுத்தியிருக்காங்க. அப்ப கொழும்புல இருக்கக்கூடிய tamil மக்கள் பிரதிநிதிகள் பிரதிநிதித்துவம் கட்டாயம் தேவைப்படுது. இந்த நிலைமையில அஹ் கொழும்புல கடந்த முறை பாராளுமன்ற தேர்தல் உள்ளாக tamil மக்களை பிரதிநிதித்துவப்படுத்தி manoganeshan களமிறங்கி இருந்தாரு. எனினும் இந்த முறை அஹ் வாக்கு வங்கி சிதறடிக்கும் ஒரு சூழ்நிலை காணப்படுறதுனால tamil மக்கள் பிரதி tamil மக்களுக்கான ஒரு பிரதிநிதி ஆஹ் கொழும்பு மாவட்டத்துல இல்லாம போறதுக்கான சாத்தியம் பெரும்பாலும் ஏற்பட்டிருக்குன்னு சொல்லி கூறப்படுது. இந்த நிலைமையில தற்போது அதை தவிர்த்து கொள்வதற்கு ஆஹ் manoganeshan உள்ளிட்ட தரப்பினர் உடனடி நடவடிக்கை எடுத்திருக்காங்க. அப்படின்னு சொன்னா எங்கட ஊடகத்துறையில இருக்கக்கூடிய அறிவிப்பாளராக எல்லாராலையும் அறியப்பட்ட arv loshan அவரு இந்த முறை tamil முற்போக்கு கூட்டணி சார்புல ஐக்கிய மக்கள் சக்தி கூட்டணியில இணைஞ்சி போட்டி போடுறாரு கொழும்பு மாவட்டத்துல. அதற்கான அறிவிப்பு வந்து வெளியாகி இருக்கு. இப்போ அவர் போட்டி போட்டு அவருக்கு இருக்கக்கூடிய செல்வாக்கை பயன்படுத்தி கொழும்பு மாவட்டத்துல இருக்கக்கூடிய மக்கள் பிரதிநிதித்துவ tamil பிரதிநிதிய பிரதிநிதித்துவத்தை உறுதிப்படுத்தி மீண்டும் கொழும்புல இருக்க வாழக்கூடிய tamil மக்களோட அந்த வலுவை சேர்க்கறதுக்கு அந்த பிரதிநிதித்துவத்தை உறுதிப்படுத்துறதுக்கான நடவடிக்கை தற்போது எடுக்கப்பட்டிருக்கு. நிச்சயமாக கொழும்புல ஒரு tamil ம பிரதிநிதி இருந்தே ஆகணும். ஏன்னு சொன்னா கொழும்புல வாழக்கூடிய tamil மக்கள் பெரும்பாலும் ஆஹ் முக்கியமான ஒரு இடத்தை வகிக்கிறாங்க நாட்டுல. அவங்க கொழும்புக்கு மட்டும் இல்லாம இலங்கைக்கு அனைத்து பகுதிகளுக்கும் முக்கியமானவங்களா இருக்காங்க. ஸோ அனைத்து tamil மக்களும் பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய ஆஹ் கொழும்பு மாவட்டத்தை மையப்படுத்தி ஒரு tamil பிரதிநிதி கண்டிப்பாக இருக்கணும். ஸோ இந்த முறை தேர்தலில் ஒரு பிரதிநிதியை உறுதிப்படுத்துவோம். ஆனால் இந்த முறை வாக்குகள் சிதறடிக்கப்படுறதுனால tamil பிரதிநிதித்துவம் இல்லாம போகும்னு சொல்லி அச்சம் ஒன்று நிலவுது. அதை தவிர்த்து எப்படியாவது ஒரு பிரதிநிதித்துவத்தையாவது நாங்கள் உறுதி செய்யணும்னு சொல்லி நான் வந்து கேட்டுக்கிறேன். சர்வதேச ரீதியில புகழ்பெற்ற நிறுவனம் ஒன்று இந்த முறை பாராளுமன்ற தேர்தலில் தங்களுக்கான கட்சியை ஒன்றை அறிமுகப்படுத்தி முக்கியமான பிரபல்ய அரசியல்வாதிகளை, முக்கிய புள்ளிகளை அவங்க தங்களோட வசம் எடுத்துக்கிட்டு இந்த முறை தேர்தலில் களமிறக்கிறதாக அறிய கிடைக்குது. அது இனி இந்தியாவில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான நிறுவனம், அதே மாதிரி ஐரோப்பாவில் இருக்க தங்களோட த ஐரோப்பாவை தளமாக கொண்டு இயங்கக்கூடிய முக்கியமான நிறுவனம், இலங்கையில ஊடகத்தின் ஒரு பெரிய பங்கை தங்க வசம் வச்சிருக்கக்கூடிய ஒரு நிறுவனம் உங்களுக்கே தெரியும், லைக்கா மொபைல்ஸ். இப்ப இலங்கையில அரசியல் கட்சிகளை களமிறக்கிறதுக்கு அவங்க தயாராகிட்டாங்க. இந்த அரசியல் கட்சியில tamil பிரதிநிதிகள் இலங்கையில் இருக்கக்கூடிய முக்கிய மாவட்டங்கள்லையும் போட்டி போடுறதாக அறிய கிடைக்குது. இந்த கட்சி வந்து சிங்களம், tamil, முஸ்லீம்னு சொல்லி எல்லாரையுமே ஒன்றிணைச்சுக்கிட்டு போக போறாங்க. இந்த இதுல வந்து நிச்சயமாக ஆஹ் ஒரு கட்சி பிரபல்யங்கள் ஒன்று கூடி போட்டி போட போறாங்க. இந்த கட்சி ஏனைய கட்சிகளுக்கு சவாலா இருக்குமான்னு சொல்லி கேட்டா ஆமா, சவாலா இருக்கும். ஏன்னு சொன்னா எல்லாராலும் விரும்பக்கூடிய, எல்லாராலும் ஆதரிக்கக்கூடிய முக்கியமான நபர்களும் இந்த தேர்தலில் போட்டி போடுறதாக அறிய கிடைக்குது. அப்படின்னு சொன்னா என்பிபிக்கு, தேசிய மக்கள் சக்திக்கு எப்படி வாக்கு வங்கி கிடைக்குதோ அதே வாக்கு வங்கி இவங்களும் அதே மாதிரியான வாக்கு வங்கியை சுவீகரிக்கிறதுக்கு முயற்சிக்கிறாங்க. இவங்க களமிறங்குனாங்கன்னு சொன்னா ஐக்கிய மக்கள் சக்திக்கு ஒரு சவாலாக அமையும். ஆனா ஆஹ் இந்த சவால் மூன்று மும்முனை போட்டியாக அமையுமான்னு சொல்லி பார்க்கணும். எப்பன்னு சொன்னா வேட்புமனு தாக்கல்கள் எல்லாம் நிறைவு பெற பெற்ற பிறகுதான் எங்களுக்கான இறுதியான ஒரு முடிவை வந்து நமக்காக நமக்கு சொல்லக்கூடியதாக இருக்கும். நிச்சயமாக பார்ப்போம் இந்த கட்சி எப்படியான சவாலாக அமையும், தேசிய மக்கள் சக்திக்கும் ஐக்கிய மக்கள் சக்திக்கும் எப்படி இது சவாலாக அமையும். ஆனால் அமையும்ன்றது ஒரு எதிர்பார்ப்பு. இலங்கை பாராளுமன்ற தேர்தலில் இப்ப என்ன நடக்குது, இனி என்ன நடக்க போகுதுன்ற ஒரு சின்ன பார்வை ஒன்று பார்த்துருக்கோம். ஆனா இனி வரப்போற விஷயங்கள் அடுத்தடுத்த வீடியோக்களை நான் அடுத்தடுத்து தர்றதுக்கு தயாரா இருக்கேன். தொடர்ந்தும் ஆஹ் நீங்க வந்து ஸ்டே வித் அருணோட இணைஞ்சிருங்க. அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தொடர்ந்தும் எங்களுக்கு சப்போர்ட் தாங்க. தொடர்ந்தும் அடுத்த வீடியோல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.